Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ மணியை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக 3:46. நான் எங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் வீட்டில் உள்ள ஹவுஸ்மேட்டுக்கு வந்து பணம் அனுப்புறதுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணத்தை வந்து அனுப்பிட்டு வா செய்யுது. நம்ம முதலாளி அம்மா கிட்ட வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ அவங்களுடைய பெர்மிஷனும் வந்து கிடச்சிருச்சு. நீ போயிட்டு வா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு என் கையில் ஒரு 520 ரியாலை வந்து கொடுத்து இப்போ வந்து போயிட்டு வர சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து போய்கிட்டு இருக்கிறோங்க. ரெண்டாவது வந்து என்ன சொல்கிறதுனாக்கா, இன்றைக்கி வந்து வேலைகள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா அற்புதமான முறையில் வந்து போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் நான் வந்து சொல்கிறேன். அதை வந்து பதிவு பண்ணிக்கிறேன். அது போக அடிக்கிற வெயில் எத்தனை டிகிரி செல்சியஸ் தெரியுமா? 46 47 டிகிரி செல்சியஸில் போட்டு வெளுத்து வாங்குது வெயில், பயங்கரமாக இருக்குது. வெளியில் நின்றோம்னாக்கா அப்படியே கருவாடு மாதிரியே காஞ்சிருவோம் போல். அது போக தண்ணி நிறையா குடிச்சிக்கிட்டே இருக்கணுங்க. ஸோ தண்ணி குடிக்காமல் மட்டும் இருந்துடாதீங்க. நீங்கள் கல்ஃபில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஏன்னா கல்ஃப்னு சொல்லும் போதே வந்து எல்லாமே ஒரே இதாக தான் இருக்குது. அதனால் வந்து தண்ணியை வந்து நல்லா குடிங்க. ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் இவ்வளவுன்னு குடிக்கிற ஒரு லிமிட் இருக்குதுல்ல, அது நீங்கள் குடித்தாலுமே அது வந்து உங்களுக்கு வந்து வேர்வை மூலியமாக வெளியேறிடும். அதுக்கப்புறம் திருப்பி வந்து ட்ரை ஆயிரும். திருப்பி நீங்கள் தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து தண்ணி எந்த அளவுக்கு நீங்கள் உடம்புல சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஜூஸு, அதாவது ஃப்ரெஷ் ஜூஸ் குடிங்க. நிறையா இதுகள்லாம் இருக்குது, அதை விட ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து நல்லாயிருக்கும், சரிங்களா? அது போக ரொம்ப எது குளிர்ச்சியாக இருக்குமோ அதை பார்த்து நீங்கள் குடிங்க. ஏன்னா இங்கே வந்து நம்ம வந்து ஏசி யூஸ் பண்ணுறோம். ஏசி சூடு, பெட்டு சூடு, வண்டி சூடு, வண்டியில் இருக்கிற சீட்டு சூடு, இப்படி சூடுன்னு சொல்லும்போது நிறையா சொல்லிட்டு போகலாம், இன்க்ளூடிங் வித் சிக்கன் கூட. அதில் என்ன தான் நமக்கு வந்து சிக்கனில் ப்ரோட்டீன் இருந்தாலுமே வந்து சிக்கன் ஒரு சைடு நமக்கு வந்து சூடு தான். ஸோ அதனால் வந்து நான் சொல்லிக்கிறது, இப்போ நமக்கு பிக்கப்பில் வந்து பார்த்திங்கனாக்கா கேஸ் வந்து கிடையாது. அதனால் வந்து ஏசியை கம்மியாக வச்சாக்கா வேர்த்து வேர்த்துன்னு வேர்த்து ஊற்றுது. மூஞ்சிலாம் இன்னும் கொஞ்சம் நேரத்துக்குள்ள நனைஞ்சிரும் போல், அந்த அளவுக்கு வந்து இருக்குது. சரி, இப்போ நான் வந்து அப்படியே தவர் மாலில் போயிட்டு அப்படியே நான் வந்து பணத்தை அனுப்பி விட்டுட்டு வர்றேன். இன்றைக்கி எக்ஸ்சேஞ்ச் ரேட்டு என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு நான் பார்த்து சொல்கிறேன். அது போக ஒரிடோவில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் ரேட்டு இருக்குது, எக்ஸ்சேஞ்சில் டிஃப்ரெண்ட் ரேட்டு இருக்குது. அந்த ஒரிடோ மணி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு லாபம். உள்ள எக்ஸ்சேஞ்சில் போகும்போது கொஞ்சம் ஒரு 10 பைசா இல்லை 5 பைசா முன்ன பின்ன இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இந்த இருக்குது பாருங்கள் தவர் மாலு, இதுக்குள்ளே தான் நான் போகிறேன். அதுவும் இல்லாமல் உள்ளாக்க தான் இருக்குது ஸ்பேர், சரிங்களா? கைஸ், இந்த தவர் மாலுக்குள்ளே வந்தால் ஐயோ அப்படியே குளு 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 குளுன்னு இருக்குதுங்க.
இதே மாதிரி தான் நம்ம கத்தாராவிலையும் இருந்துச்சு. நான் ஒரு இது போட்டிருந்தேன் இல்லையா, கத்தாராவில் குளு குளு கத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே வந்து அங்கே உள்ளே போனோம்னாக்கா நமக்கு வெயில், அதுக்கப்புறம் வந்து இந்த புழுக்கம், இதெல்லாம் வந்து நமக்கு தெரியவே தெரியாது. சரி, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள அந்த தபர்மாலுக்குள்ளே இருக்கிற அரபியன் எக்ஸ்சேஞ்சுக்கெலாம் நம்ம வந்து வந்தாச்சு. எஸ், நமக்கு சாயங்காலத்தில் இருந்து நமக்கு வேலையே வரலைங்க. இப்போ தான் வந்து வந்திருக்குது. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மதீனா கலிஃபா நார்த்தில் கொண்டு போய் விட்டுட்டு அப்படியே வந்திருக்கிறேன். இந்த இருக்கு பாருங்க நம்ம ரீட்டைல் மார்ட்டு. அந்த ரீட்டைல் மார்ட்டுக்கு எய்த்தாப்பில் நம்ம ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே போயிட்டு ஹேங்கர் டீ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இறங்கி போய்கிட்டு இருக்கிறேன். அதில் போய்ட்டு டீயை வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம். வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. காற்று கொஞ்சம் அப்படியே இதமான காற்றா இருக்குது. நல்லா நல்லா இருக்குதுங்க அந்த காற்றை அப்படியே நம்ம உணரும் போது இல்லையா, சூப்பராக இருக்குது. போவோம். 2 டீ, அதில் ஒரு டீயை வந்து பார்சலாக வாங்கணும். அவங்கள்ட்ட சொன்னோம்னாக்கா நம்ம அந்த அலுமினியம் ஃபாயிலை வந்து போட்டு வச்சு கொடுப்பாங்க. ரெண்டு ரெண்டு சாயா வேறு வழி இல்லை, அதான் வழி. ஸோ கைஸ், இப்போது வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். மணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது கரெக்டாக 11:15 ஆகிடுச்சு. நான் நேராக ஸ்ரீலங்கா ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு ஒரு 2 டீ வாங்கினேன். எனக்கு ஒன்று, நம்ம அப்தாயிர் பாய் வருவார் இல்லையா, அவருக்கு ஒரு டீயை வாங்கிட்டு, அதாவது அங்கேயே பார்சல் வாங்கி மேலே வந்து அலுமினியம் ஃபாயில் போட்டு அது ஒரு கவரில் வச்சு நல்லா ஒரு டைப் பண்ணி கொடுப்பாங்க. என்ன ப்ரோ, ஒரு ரியாலுக்கு அலுமினியம் ஃபாயிலு, அதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு கொடுக்குறாங்கனாக்கா என்ன எப்படி கட்டுப்படி ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கட்டுப்படி ஆகிறதுனால தான் நமக்கு அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இங்கே வந்து அப்படி தான் வெளிநாடை பொறுத்தளவு அப்படி தான் வந்து அவங்க வந்து ஒரு டீ பார்சல் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அந்த மாதிரி வந்து சேஃபாக வச்சு நம்ம முடிச்சு போட்டு கொடுப்பாங்க. அதை வாங்கி கொண்டு வந்து நாங்கள் 2 பேரும் குடித்தோம். குடிச்சிட்டு அவர் வந்து ஹோட்டலில் வந்து சாப்பிட போயிட்டார். அவர் வீட்டில் வந்து சாப்பாடு வந்து இன்றைக்கி ஏதோ கொஞ்சம் லேட்டு போல், அதனால வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறாரு. என்ன பண்ணுறது, இப்படி தான் போகுது நிலமை. நிறைய பேருக்கு ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு காசு கொடுத்துருவாங்க. இப்போ எங்களை மாதிரி வீட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, சாரி, எங்கள் வீடு மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹோட்டலில் சாப்பிட விட மாட்டாங்க. வீட்டில் தான் சாப்பாடு, வீட்டில் தான் வந்து சாப்பாடு எல்லாமே வந்து வரும். அதனால் வந்து நாங்கள் வீட்டில் வச்சு சாப்பிட்ருவோம். அதுக்கப்புறம் சில பேர் வந்து எப்படின்னாக்கா வீட்டில் இருந்து அரிசி, எண்ணெய், பருப்பு இதெல்லாம் கொடுத்துருவாங்க. இவங்க சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிறணும். ஸோ அந்த மாதிரி வீடுகளும் இருக்குது. ஹவுஸ் டிரைவரை பொறுத்தளவு எப்படியும் சொல்ல முடியாது, இப்படியும் சொல்ல முடியாது, அப்படியும் சொல்ல முடியாது. எல்லாம் அப்படி அப்படி இப்படி இப்படியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நம்மளுடைய லைஃப் எல்லாமே வந்து போய்கிட்டு இருக்குது கைஸ். என்ன பண்ணுறது, பிழைக்க வந்தாச்சு. எல்லாத்தையுமே நம்ம வந்து அனுசரித்து தான் போகிற வேண்டிய ஒரு இது இருக்குது.
அப்படியே போய்கிட்டு இருக்குது எல்லாருக்கும் பாவம். ரெண்டாவது சூடு வந்து பயங்கரமான சூடு அதிகமாக இருக்குது. இதெல்லாம் போகட்டும், இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவருக்கு நடந்த ஒரு சம்பவம். இப்போ அவர் வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு 3-4 வருஷமாக இருக்கிறாரு. அப்போது இந்த 2 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு கரைச்சல், எந்த ஒரு கிருகிருன்னாக்கா நமக்கு அந்த டென்ஷனாக பேசுகிறது, டென்ஷனாக கத்துறது, இந்த மாதிரி இதுகளுக்கு தான் வந்து கிருகிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் சொன்ன மாதிரி தான் அந்த கிருகிரு அந்த இதெல்லாம் வந்து இல்லாமல் அதுக்கப்புறம் கிருகிரு வந்துட்டு என்னென்னா, அப்போ அந்த கிருகிரெல்லாம் வந்து அதுக்கப்புறம் 2 வருஷத்துக்கு அப்புறம் வந்துருச்சு. என்ன கிருகிரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இந்த பூனை இருக்குதுல்ல பூனை, அந்த பூனைக்கு வந்து அதாவது ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஓனர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, பூனைக்கு சாப்பாடு வைக்கிறதா இருந்தாக்கா வெளியில் கொண்டு போய் வை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கொண்டு போய் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கொண்டு வந்து வைக்க, அவர் ஒரு நாள் ஜன்னலில் இருந்து பார்த்துட்டு, என்னது இது பூனைக்கு யார் சாப்பாடு வச்சது, அந்த கச்சடாட்டம் கிட்ட போயிட்டு பார்த்தாக்கா கச்சடாவான்னு இதாக இருக்குது, அதெல்லாம் வந்து சரி வராது, வைக்கக்கூடாது கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி சரி ஓகே அதுவும் வைக்கலை. அதுக்கப்புறம் பூனைக்கு எங்கிட்ட ஒரு இடத்துல வந்து வச்சு இது பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். எப்படியோ அவர் சாப்பாடு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுனாக்கா, ஒரு நாள் வந்து அதாவது அது அடுத்து ஒரு 2 நாள் கழிச்சு இந்த சம்பவம் நடந்திருக்குது. என்னென்னா, அந்த அதாவது பூனை வந்து இப்போது வேற ஒரு வீட்டில் இருந்து ஏதாவது ஒரு மீன் மண்டையோ இல்லை மீன் பீஸோ ஏதோ வந்து கீழே போட்டாங்க அப்படின்னாக்கா, குப்பையிலே போட்டாலுமே வந்து எடுத்துட்டு வந்து அந்த இடத்துல சாப்பிடாம கொஞ்சம் தூரத்தில் வந்து தான் சாப்பிடும். அது அதோடைய பழக்கம். அப்போது வேற ஒரு இடத்துல இருந்து எடுத்து கொண்டு வந்து இங்கே வச்சு சாப்பிட இவர் பார்த்துட்டார் போல. பார்த்துட்டு, யார் இதுக்கு வந்து சாப்பாடு வச்சது, இங்கே பாரு உள்ள ஃபுல்லாக கச்சடாவாக்கி போடுறது, கச்சடானாக்கா குப்பையாக்கி போடுறது, இதை வந்து இப்படிலாம் வந்து இது பண்ணக்கூடாது, சாப்பாடு வைக்கிறதா இருந்தாக்கா வெளியில் கொண்டு போய் வை பூனைக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இருந்தாலும் ஒரு இறக்க குணத்தில் வந்து சொல்கிறாரு, இறக்க மனசில் சொல்கிறாரு. ஆனால் வந்து இவரும் எவ்வளோ சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி வந்து நாங்களாம் யாருமே வைக்கலை, ஸோ நீங்கள் வைக்க வேணாம் அப்படின்னு சொன்னதில் இருந்து நாங்கள் யாருமே வைக்கலை, ஆனால் எங்கேயாவது இருந்து தூக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கன்னா எங்கேயாவது இருந்து தூக்கிட்டு வந்திருக்கேன், என்ன இப்படி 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 சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே எதிர்த்து கேட்டிருக்காரு. இவரும் சரி ஓகே பாபா, இனிமேல் நாங்கள் வந்து அப்படி எதுவுமே நடக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து செய்யாத ஒரு குற்றத்தை சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மள்ட்ட வந்து ஷேர் பண்ணார், என்னப்பா இது வந்து பூனைக்கு சாப்பாடு நாங்கள் வைக்கவே இல்லை, ஏதோ ஒரு இடத்துல இருந்து சாப்பாடை எடுத்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அந்த பூனை வந்து அதுக்கு என்ன தெரியும், வேற ஒரு வீட்டில் இருந்து சாப்பாடை எடுத்து கொண்டு வந்து மற்ற வீட்டில் உட்காந்து தான் சாப்பிடும், இது பண்ண, அது இவருக்கு புரிய மாட்டேங்குதுப்பா, என்ன பண்ணுறது, மண்டை போட்டு குழப்பு, ஊருக்கு போகலாமா இல்லை வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப டென்ஷனாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருந்தார். அப்போ நான் சொன்னேன், உங்கள் வீட்டில் அப்படி இருக்குது, நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேறு மாதிரியா இருக்குங்க. உங்கள் வீட்டில் அந்த அதாவது இப்போ 5 விரல் இருக்குனாக்கா அந்த 5 விரலும் ஒரே மாதிரி இருக்கா? இல்லை இல்லை, இது குட்டை நெட்டை, இது குட்டை, அது கொஞ்சம் வளர்த்தி, இது கொஞ்சம் அதை விட வளர்த்தி, அதுக்கப்புறம் குட்டை, அதுக்கப்புறம் குட்டை கட்டை அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து அவர்கிட்ட நான் என்ன சொன்னேன்னாக்கா, அப்படித்தான் அவர் வந்து என்ன டென்ஷனில் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த டென்ஷனை வந்து நம்ம மேலே காட்டியிருக்கலாம். ஸோ அவங்க வந்து வேறு யார்கிட்ட போய் காட்ட முடியும்? வேறு யாருக்கிட்டையுமே காட்ட முடியாது. அதனால் வந்து நீங்கள் அதெல்லாம் பெருசாக நினைக்காதீங்க. வந்துட்டீங்க வேலைக்கு, வேலையை பார்த்துட்டு அப்படியே கம்முன்னு பேசாமல் போங்க. வேறு என்ன பண்ணுறது? சம்பளம் வாங்குறீங்க, நீங்கள் வேலை பார்க்குறீங்க, அவங்க சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் எல்லாத்தையுமே பொறுத்து தான் போய் போகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து சில விஷயங்களை எடுத்து சொல்லி அதுக்கப்புறம் அப்படியே வந்து அவர் ம் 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 கேட்டுக்கிட்டு அப்படியே போனாருங்க. அதுதான் என்ன பண்ண சொல்கிறீங்க, அப்படியே போய்கிட்டு இருக்குது போகிற பொழப்புகள். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்குது கைஸ். நம்ம வந்து இவங்களுக்கு இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கணிச்சு சொல்ல முடியாது, சரிங்களா? ஆனால் ஊரில் இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், வெளிநாட்டில் இருக்கிறான் இவன் நல்லா சம்பாதிக்கிறான், நல்லா காஸ்ட்லியான காரில் போகிறான், அது பண்ணுறான் இது பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்க படுற கஷ்டமும் அவங்க படுற துக்கமும் துயரமும் இப்போ நம்மளை மாதிரியா இருக்கிற ஆட்களுக்கு தான் அது தெரியும். ஏன்னா நாங்களும் அதை அனுபவிக்கும் போது அதோடைய வழி என்னன்னு எங்களுக்கும் புரியும். ஊரில் உள்ளவங்களுக்கு என்ன தான் நம்ம எடுத்து சொன்னாலும் அவங்களுக்கு புரிய போகிறது கிடையாது. அப்படியே போகுது, அவ்வளோதான். நான் வந்து ரொம்ப விரிவாக ரொம்ப பெருசாலாம் நான் வந்து விளாக் பண்ணலை, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அப்புறம் என்னது, நாளைக்கு வந்து என்ன வேலை கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியலை. என்ன பண்ணுறது, அப்படியே போய்கிட்டு இருக்குது கேஸ். நானும் சொல்கிறதுக்கு அவ்வளோதான். விளாகை முடிச்சுக்கலாம். மறக்காமல் நம்ம செய்தி சேனலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு விளாகில் சந்திப்போம். பாய் வந்து அங்கே உசு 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 உசுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு விளாகில் சந்திப்போம். Bye, good night, thank you for வாட்சிங்.